ஏ சகீர் அதான் தேர்ட்டி எயிட் மர்றா சகீர்.
هو هذا صغير.
ஆ ஹாய் ஹலோ நண்பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? Obhur beach வந்திருக்கோம். Saudi Arabia Jeddah உங்கள் சர்பு. இங்கே பாருங்க, பீச்சை பாருங்க நண்பா, எவ்வளோ போட்டு மாதிரியே செஞ்சு வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஆளுங்க நிற்கிறாங்க பாருங்க. நம்ம இதெல்லாம் இது ரெடி பண்ணது பைசில் பார்த்தாலே ஆ பார்த்தாலே தெரியல. ஆ அலையே இல்லை.
இந்த போட்டு பாருங்க.
ஆ போன் விழுந்துட போகுது போவா. அங்கெல்லாம் போட்டு நிறைய போச்சு போவா. இந்த சைடை ஃபுல்லாக அடைச்சி வச்சிருக்காங்க.
ஏன் ஏதாவது பெட்ஷீட்டை தூக்கி போட்டுருக்கணும்.
என்ன பாறை இதெல்லாம் எப்படி போவா? அதுவே உருவானதா?
நண்டு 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 கிடக்கு பாருங்க, தூரம் பாருங்க.
நண்டா எங்க நிக்குது?
ஆ வீடியோ ஓடிட்டு
அதெல்லாம் இந்த பாறையெல்லாம் ரெடி பண்ணதா இல்லை இந்த இயற்கையாவே இந்த கடல்ல எப்படியே இருக்குமா?
பாரு.
இதெல்லாம் இயற்கையா உள்ளது.
இல்ல இல்ல, இதெல்லாம் கல்லு கொட்டின கல்லு.
கொட்டினங்களா இருக்கும். ஆ தண்ணி கண்ணாடி மாதிரி இருக்கும்.
ஆனா தண்ணி இங்க இருக்கு.
ஆனா தரா தெரியுது போ. நல்லா பீச்சு. எங்க நம்ம அந்த பெரிய பில்டிங் காணோம்?
இருக்கு.
இதுதான் அந்த பெரிய பில்டிங், துபாய் மாதிரி பெரிய பில்டிங் வர பில்டிங் இதுதான். தாண்டி கொஞ்சம் கூட. ஆமா, இது இது வரத்துக்குள்ள அது மற்ற நாடே வந்துடும். இதுதான் அந்த பில்டிங். இங்க பாத்தீங்களா இல்லையா? இந்த பில்டிங் தான். அழகா வந்து உட்காந்துருக்குமே, நல்லா இருக்கு. டைட்டானிக்கா? ஜாக்கார் ஜாக் ரோஸா? எல்லாம் வெயிலே சேர போட்டு உட்காந்துருக்காங்க பாருங்க. அந்த புது காட்டுக்கு நல்லா இருக்கு பாருங்க. ஆனா இதை போட்டு மாதிரியே செஞ்சிருக்காங்க. பீச் ரோட்ல தான் நிக்கிறோம். இங்க பாருங்க பூரா எவ்வளவு மேய்ஞ்சிக்கிட்டு எங்க எல்லாம் அப்படியே போகுது பாருங்க. எல்லாம் நல்லா வரக்கு. தூங்கி இப்பதான் எந்திரிச்சு வந்தேன் நண்பா. ஒரு மாதிரி டயர்டா இருக்கு. ஒரு மணி தான் முழிச்சேன். நைட்டு அஞ்சு மணிக்கு படுத்துட்டு நேற்று. நாளைக்கு தான் எதாக இருந்தாலும் கண்டினியூ பண்ணுறது. இன்னைக்கு உள்ள டியூட்டியை இந்த மாதிரி நார்மலாக பார்த்துருவோம். ஓகேங்களா நண்பா? வெயிட் பண்ணுங்க.
இப்போ தான் நண்பா டியூட்டி ஆரம்பிக்குது. மணி மூணே முக்காலுக்கு கிளம்பி வந்து இங்கே ஒரு இடத்துல பெரிய பொண்ணை விட்டுட்டு மறுபடியும் மேடம் கூப்பிட்டுட்டாங்கன்னு பொண்ணே சொல்லிடுச்சு. அங்கே தான் போகிறேன். என் ஏர்பேடை என்னோட ஏர்பேடை வாங்கிட்டு போயிடுச்சு. ஐஃபோனுக்கு நான் ஒன்று வாங்கி வச்சுருந்தேன் ஏர்பேடு, பெரிய பொண்ணு வாங்கிட்டு போகுது. இந்த இதில் எல்லாமே சின்ன சின்ன ஹாஸ்பிட்டலு, அழகு நிலையம், அது மாதிரி எதையாவது சரி பண்ணுறதுக்குள்ள ஆஸ்பத்திரிங்களாக தான் இதுக்குள்ளே இருக்குது. அதுவும் லேடிஸ்க்கு தான் மொத்தமும். அவ்வளோ இது பாருங்கள் எவ்வளோ ஷார்ட்டாக கட் பண்ணி எவ்வளோ இது நெருக்கடியாக அந்த இதில் அம்மாடி வரசுற மாதிரியே போதியா ஃபோனையும் பார்த்துட்டு இதையும் பார்த்துட்டு. ஓகே நண்பா, நான் இங்கேருந்து இப்போ போயிட்டு நேராக வீட்டுக்கு தான் போகிறேன். வீட்டுக்கு போயிட்டு மேடத்தோட மேடம் டியூட்டி நாதிக்கு போக மாட்டாங்க. இப்போமே கூப்பிட்டா வேற எங்கேயோ போகிறாங்கன்னு அர்த்தம். அவங்க டியூட்டியை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாதியில், அதாவது நாதினா ஜிம்முக்கு கொண்டு போய் விடுறது. இங்கே விளாட்றதுக்கு அத்தனை இது எக்ஸசைஸ் எடுக்கிறது எல்லாத்துக்குமே நாதின்னு தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி இங்கே செய்தல்லியான்னு சொல்லிட்டு மெடிக்கலுக்கு அதில் ஒரு ஒரு செய்தல்லியானா அதுக்கு பேர் நாதின்னு ஒரு கம்பெனிக்கு பேர் இருக்குது மெடிக்கலுக்கு. ஓகே நண்பா, ஹார்னை வேற நம்ம வண்டியில் வேலை செய்யலை, பீஸ் போயிடுச்சு. அந்த இதில் தண்ணி பட்டு பீஸ் அடிச்சிருச்சு, அது ரொம்ப நேரம் அப்படியே கிடக்குது. ஓகே, நான் வீட்டுக்கு போயிட்டு மேடம் எங்கே கொண்டு போய் விட்றேன் என்னன்னு பார்த்துட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன் நண்பா, சரிங்களா? ஓகே, இது ஜென்ஸுக்குள்ள ஃபிட்னஸ்ன்னு சொல்லிட்டு ஜிம்மு இந்த சைடு இருக்குது. இங்கே பாருங்க ஃபிட்னஸ்ஸு, இப்படியே தான் நம்ம போகணும். ஓகே, நான் கிளம்பி வீட்டுக்கு போயிட்டு மேடத்தை பிக்கப் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட சொல்ல வரேன் நண்பா. ஓகேங்களா? மாதிரி நான் வேகத்தடையை பார்க்கவே இல்லையா, வேகமாக வண்டி ஜம்ப் ஆயிடுச்சு. ஓகே நண்பா, மணிக்கு மேலே தான் என் நண்பா எந்திரிச்சேன். அதனால் சாப்பிடல மதியானம். இப்போ தான் ஒரு இந்த சாண்ட்விச் மாதிரி கடையில் விற்கும், க்ரீம் பிஸ்கட் க்ரீம்னு சொல்லிட்டு மூணு ரியலு, இதை வாங்கி இப்போ சாப்பிட்டுட்டு மணி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா நாலே முக்கால் ஆயிடுச்சு மணி. நைட்டு இதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கலாம். எந்திரிச்சதுலேருந்து ஒரு டீ குடித்தேன், அதுக்கப்புறம் பசிக்கவே இல்லை. எந்திரிச்சோன்னா எப்போதும் போல் டீ குடிக்கிற மாதிரி. இப்போ இதை சாப்பிட்டு போய் ஒரு டீயை குடிச்சிட்டு கண்டினியூ பண்ண வேண்டியதான். நல்லா இனிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும் அது, பொசு பொசுன்னு சாஃப்டாக. இதே இது ஒன்று ஐம்பதுக்கு இருக்குது. நான் கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக உள்ளது வாங்கினேன். அதுலேயே கொஞ்சம் சின்னது ஒன்று இருக்குது, செவன் டேன்னு சொல்லிட்டு, அது கொஞ்சம் இது மாதிரி நல்லாயிருக்கும். அதுவும் சீஸு ஜாத்தருன்னு சொல்லிட்டு வேறு வேறு ஐட்டமாக இருக்கும். அதில் எனக்கு பிடிக்காது இந்த ஸ்வீட்டாக இல்லாத ஒன்றே நான் ஒன்று வாங்கி சாப்பிடுவேன். ஓகே நண்பா, ஒரு டீயை ஒன்று வாங்கிட்டு வந்துடுறேன். மேடம் கீழே நிற்க சொன்னிச்சு, சொல்லாமல் தான் போகிறேன். ஃபோன் அடிக்கிறதுக்குள்ளே ரட்டுன்னு சட்டுன்னு வரணும் டீயை வாங்கிட்டு. நண்பா இப்போ எங்கே வந்திருக்கேன்னா பீட்சா அட் பீட்சா பீட்சாவில் வந்து சின்ன பொண்ணுக்கு ஆர்டர் பண்ணிவிட்டு உட்காந்துருக்கேன். வெயிட்டிங்கு முடிஞ்சிச்சு, இதோட முடிஞ்சிருன்னு நினைக்கிறேன் டியூட்டி.
என்ன ஒரு நாற்பது ரூபாய்க்கு இப்போது, சாரி முப்பத்தெட்டு ரூபா, முப்பத்தெட்டு ரியால்னா ஊர் காசுக்கு என்னாச்சு? இங்கே முப்பத்தெட்டு ரியாலு. அங்கே ஒரு காப்பி, ஒரு காப்பியாக அது ஏதோ ஒன்று வாங்கிச்சு. அது பில்லு எனக்கு சரியாக தெரில. எப்படியும் இருபது ரூபா, பதினெட்டு ரூபா, பத்தொம்பது ரூபாய்க்கு மேலே தான் இருக்கும் அந்த காப்பி. டோனட்டுன்னு சொல்லிட்டு இந்த நம்ம ஊர் வடை மாதிரி மேலே அந்த ஸ்வீட்டு, அது என்னது சாக்லேட் தடவி மேலே கலராக தூவிருப்பாங்க தெரியுமா, அதுக்கு பே பண்ணிச்சு இருபத்தெட்டு ரூபா. இப்போ ஒரு முப்பத்தெட்டு காப்பி. இப்போ நைட்டு ஒன்று தான், வே காலையிலேருந்து போகவே இல்லை. மொத்தமாக நூறு ரியாலுக்கு காலி பண்ணிட்டாங்க தலைவி. எப்படியும் வந்திருக்கும் நூறு ரியால்னாலும் எண்பது ரியால் வந்திருக்கும். ஊர் காசுக்கு ரெண்டாயிரரூவா ஒரு ஒரு பொண்ணுக்கு. அந்த பொண்ணு பெரிய பொண்ணு சாயந்தரம் கூப்பிட்டு போனால் பாஸ்கின் ரோபின்னு சொல்லிட்டு அங்கே போய் காப்பி வாங்கி குடிச்சிச்சு. அதுக்கப்புறம் வெளியில் போணுச்சு, ஏர்பேடெல்லாம் என்னதோ எடுத்துகிட்டு போணுச்சு, இப்போ தான் கொண்டு வந்து கொடுத்துச்சு. அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு சாப்பாட்டு விஷயத்தில் இப்படி போயிட்டுருப்பாங்க. பீட்சா கடையிலே இது வேறு மாதிரியா இருக்குது. We love you பீஸாவான். படித்தேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கரெக்டாக படித்தேனா? இங்கிலீஷ் எங்களுக்கும் தெரியும்ல. இது இங்கே பாருங்க, இங்கே பீஸா அழகாக செட் பண்ணியிருக்காங்கல்ல கடையை. நம்ம ஊர்லலாம் அப்படி இருக்காது. அழகாக இருக்கு பாருங்க, சூப்பராக. அதான் கிச்சனு ஓப்பனாக இருக்குது, பெரிய கிச்சனாக பின்னாடி நல்லா அழகாக செட் பண்ணியிருக்கானுவோ. தொழுவுறாப்புல தலைவர். பீஸா அந்த இதில் உள்ளே போயிட்டு வர மிஷினு எல்லாம் இதில் தான் இருக்குது. நம்ம காரு வெளியில் நிற்கிது நண்பா. ஓகே, வெயிட் பண்ணுங்கள், எங்கே அடுத்தது என்னென்னு பார்க்குறேன். பீட்சா ஓப்பனுங்க ஜீரி சி கவஜனா
طيب طيب.
மாஷல்லா. ஏ சகீர் அதான் தேர்ட்டி எயிட் மர்ரா சகீர்.
اوه هذا صغير.
ஆ ஓகே ஓகே எல்லாம் கேள். இன்னைக்கு உள்ள டியூட்டி முடிஞ்சு நண்பா. பீஸா வாங்கிட்டு வந்து கொடுத்ததோட முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் நான் ஃப்ரெண்ட்ஸோட வெளியில் போய் அதே மீன் சாப்பாடு திருப்பி புளிச்ச மீனை சாப்பிட்டு விட்டுட்டு ரிட்டன் வந்தோம். என்னத்தை அதை வீடியோ எடுக்க, டெய்லி அதே மீன் அஞ்சு நாளாக நல்லா இருக்குன்ட்டு அஞ்சு நாளாக அந்த புளிச்ச மீன் புளிச்ச மீனுன்னு டெய்லி போய் சாப்பிட்டுட்டு இருக்கோம் நண்பா. வேறு ஒன்றும் இல்லை. ஓகே, நாளைக்கு சந்திக்கிறேன் வேறு வீடியோவில். அது முடிக்கும் உங்கள்கிட்ட பாய். ஓகேங்களா? எனக்கு சப்போர்ட் பண்ண அத்தனை பேருக்கும் நன்றி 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 நண்பா. திருப்பியும் கேட்குறேன், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. Thank you.